வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு நம்ம புளியோதரை மிக்ஸ் செய்யலாமா? வாங்க பார்க்கலாம். நான் புளி சேர்த்துருக்கேன். புளி வந்து நல்லா ஒரு நூறு கிராம் புளி இது. இந்த புளியை ஃபஸ்ட்டு நல்லா வெறும் கடாயிலேயே எதுவும் எண்ணெய் கிண்ணெய் எதுவும் ஊற்றலை, அப்படியே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கும் சரி, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா யூஸாக இருக்கும். இன்னும் மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் குடு குடு குடுன்னு ஓடுவாங்க. அதுக்கப்புறம் சாட்டர்டே வரும்போது அப்பாடா அப்படின்னு கொஞ்சம் டயர்டாகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் டே சண்டேன்றதுனால படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். சண்டேனாலே சீக்கிரம் எழுந்திரிக்க மாட்டோம். எப்படி எட்டு ஒம்பது ஆகும் எந்திரிக்கிறதுக்கு ஆஃபீஸ் போகிறவங்க. இதை ஒன்று ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கலரி சாப்பிட்டுட்டு டக்குன்னு ஒரு புளி சாதம் ரெடி ஆகிடும். இந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். புளியை வறுத்தாச்சு. புளியை மாற்றி வச்சுக்கிறேன். இதில் வந்து கடலைப்பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். அதே அளவுக்கு தனியா சேர்க்க போகிறேன். தனியாவும் இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கப்பு, சின்ன கப்பு இது. இதில் ஒரு ஆஃப் கப்பு ஸ்பூனுன்னு கணக்கு பண்ணால் ஒரு நாலு ஸ்பூன் வரும். அதுமாதிரி உளுத்தம்பருப்பு அதே மாதிரி ஆஃப் ஆஃப் கப்பு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் லேசாக வறுத்து விட்டுக்கிட்டே நம்ம பேசுவோம். இது வறுபட்டுட்டு இருக்கும் போதே இது கூடவே ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்க்குறேன். மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு, இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே நான் போய் எள்ளு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடலை பருப்புலாம் ஓரளவுக்கு பாதி வறுபட்டிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சீரகம் சேர்க்குறேன் நான். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சீரகம். இந்த இப்போ நம்ம சேர்த்த கப்புலேயே ஒரு ஆஃப் கப்பு எள்ளு சேர்க்குறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுபடட்டும். இன்னும் கொஞ்சம் சூடு ஏறட்டும். இதில் நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன். இதை காட்ட மறந்துட்டேன். வீடியோ ஆஃபில் வச்சாச்சு. அவ்வளோதான், ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. ரொம்ப தீச்சிடக்கூடாது, தீஞ்ச ஸ்மெல் வந்துடக்கூடாது.
கைவிடாமல் கலரணும், அவ்வளோதான். இப்போ இதை மாற்றிக்கிறேன். ரெடி. இது ஆறட்டும். இப்போது இதே கடாயிலே ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு போதும் மிளகா. அதுக்கப்புறம் நம்ம தாளிப்போம் இல்லையா, தாளிக்கும் போது ஒரு ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டு ஒரு கைப்பிடி வேர்க்கடலை போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து இறக்கணும்னா சூப்பராக புளிரோ புளியோதரை மிக்ஸு புளி சாதம் ரெடி ஆகிடும். சாதம் மட்டும் வெடிக்கணும்ப்பா, அவ்வளோதான். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்க்குறேன். கருவேப்பிலையெல்லாம் தனியாக ஒதுக்கி வச்சுருங்க. இந்த மாதிரி கொடுத்தோம்னா அழகாக பொடி இருக்கிறது தெரியாது, கருவேப்பிலை இருக்கிறதே சாதத்து கூடவே உள்ளே போன மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கும் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். அவ்வளோதான். மிளகாவும் வறுபட்டுருச்சு. இதையும் சேர்த்து இந்த தட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். புளியோதரை மிக்ஸி இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறிடுச்சு. இது இது கூடவே வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். விரலி மஞ்சள் இருந்தால் அது ஒன்று போட்டுக்கோங்க. நான் மஞ்சள் தூளே சேர்க்குறேன். கல் உப்பு. நம்ம அரைச்ச புளியோதரை மிக்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சூடாக சாதம் வடிச்சிட்டு ரெண்டு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு எவ்வளோ நம்ம சாதம் சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளியோதரை மிக்ஸை சேர்த்து கலரி சாப்பிட்டோம்னா சும்மா புளி சாதம் அமிர்தமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thanks for வாட்சிங், பாய். புளியோதரை மிக்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஆற வச்சுட்டு நான் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். தேவைப்படும் போது தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். Okay, bye.